Welcome to MAGI COMPUTERS. நம்மளோட ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் சொல்லியிருப்போம். லேப்டாப் கம்ப்யூட்டர் sales and service ரெண்டும் பண்ணிட்டு இருக்குன்ட்டு. ப்ளஸ் லேப்டாப் தேவையான அக்சசரிஸ், ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்கள் சிஸ்டம் ஸ்லோவாக இருக்குது, இல்லை உங்களுடைய சிஸ்டம் ஆன் ஆகலை, no display, display broken, panel broken, keyboard issue, battery issue, எந்த விதமான இஷ்யூவாக இருந்தாலும் நம்ம வந்து கையோடய சால்வ் பண்ணி தரோம். சப்போஸ் டைம் எடுத்தாலும் அதிகமான டைமிங் நம்ம வாங்குறது கிடையாது. ஹவர்ஸ் கணக்கில் தான் நம்ம டைமிங் வாங்கி அதை சால்வ் பண்ணி தரோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ தெரிஞ்சவங்களுக்கோ இல்லை உங்களுடைய லேப்டாப் கம்ப்யூட்டர் ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால், ஏதாவது பழுதுகள் ப்ராப்ளம்ஸ் எது இருந்தாலும் சொல்லுங்கள். நம்ம கையோடவே ரெடி பண்ணி தரோம். குறைந்த விலையில் தரமான முறையில் ரெடி பண்ணி தரோம். நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் வெளியூராக இருந்தாலும் நம்ம ஷாப்புக்கு வந்து கையோட ரெடி பண்ணிட்டு போகலாம். நம்ம திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் MAGI COMPUTERS நம்ம ஷாப். இப்போ வெளியூராக இருக்கீங்கனாலும் நீங்கள் ஒரு டைம் சண்டே சாட்டர்டே டைமில் கூட நீங்கள் வந்து வெயிட் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணி வாங்கிட்டு போயிடலாம். நம்பிக்கையான முறையில் ஒரு தரமான லேப்டாப் கம்ப்யூட்டர் சர்வீஸ் பண்ணி தந்துட்டுருக்கோம். நம்மளோட shop location, mobile number, contact number வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ தெரிஞ்சவங்களுக்கோ லேப்டாப் கம்ப்யூட்டர் சேல்ஸுக்கு வேணும்னாலும் சர்வீஸ்னாலும் சஜஷன் தாராளமாக நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு சின்ன சின்ன டவுட்ஸ், கம்ப்யூட்டரில் எரர்ஸ் இந்த மாதிரினாலும் எனக்கு அந்த எரர்ஸ் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். அதுக்கெல்லாம் நம்ம சார்ஜஸ் அது கிடையாது. என்ன அதுக்கான சொல்யூஷன் என்னன்றது சொல்கிறோம். அது தெளிவான முறை சொல்லி உங்களுக்கு சால்வ் பண்ணி தரோம். Thank you.